பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் டொமிசைல் சர்டிபிகேட் கேட்குறானுங்க. அதுவும் சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரர் திருமாவளவன் அவர்கள் எல்லை மீறி பேசுறாரு. வீடு வீடா ஹிந்துக்கள் இந்த தீய சக்தி திருமாவளவனுக்கு அவன் கட்சிக்கு கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு கேட்க வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு வந்துடும். ஏனென்றால் பரமசிவன் தமிழரா, பார்வதி தமிழரா? நான் கேட்கிறேன், அரபு சாமியும் ஜெருசலேம் சாமியும் பத்தி பேசுறதுக்கு தைரியம் இருக்கா இந்த தீய சக்தி திருமாவளவனுக்கு? எப்படி பேசுவீங்க? எப்படி பேசுவீங்க? ஹிந்து மதம்னா அவ்வளவு தொக்கா போச்சா? கபர்தார், வாய மூடிக்குங்கிறேன். அதே மாதிரி இந்த மகேஷ் பொய்யாமொழி, இந்த யாரு அல்லேலியா பாபுவா? அந்த அல்லேலியா பாபு அவர் கேட்கிறாரு, பவன் கல்யாண் எப்படி வந்தாருன்னு. நான் கேட்கிறேன், நீர் யாரு? மீறி எவரண்டி?